நேற்று சின்ன பிள்ளைகளாக இருந்தவர்கள் இன்றைக்கு வாலிபர்கள் இன்றைக்கு வாலிபராக இருக்கிறவர்கள் நாளைக்கு வயோதிபர்கள் கர்த்தர் அப்படித்தான் பண்டிதனை சிருஷ்டித்திருக்கிறார் அதனாலதான் நீங்களும் நானும் இந்த தற்காலிகமான உலகத்திலே இந்த அற்ப ஆய அசற்பிசு நாட்களிலே நித்திய ஜீவனை யோசிக்க வேண்டும் மறித்த பின் நான் எங்கே போக போகிறேன் நான் எங்கே போக போகிறேன் இதெல்லாம் இந்த வசனம் நன்றாக நீங்கள் ஒவ்வொரு வசனமாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஜீசஸ் ஜனங்கள் என்ன யார் என்று சொல்லுகிறார்கள் ஜனங்கள் சொல்லிட்டு போட்டோம் நீங்கள் என்ன யார் என்று சொல்லுகிறீர்கள் ஜனங்கள் வேற நீங்கள் வேற ஜனங்கள் இன்னும் என்னை அறியவில்லை நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்கள் என்னுடைய நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள் இப்படியெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது பெரியமானவர்களே இந்த சங்கீதம் ஒரு பெரிய என்று சொல்கிறார்கள் வெளிப்படுத்தும் விசேஷம் அதே போல இது ஒரு பெரிய ஜீசஸ் யார் பாருங்கள் என்னோடு சேர்ந்து தான் நீங்கள் வாசிக்கணும் நீங்களும் சத்தமாக வாசிங்க கர்த்தர் உங்களை இந்த கூட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் இம்மட்டுமாக உங்களுக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார் சாப்பிட்ற ஆகாரங்கள் விதமாக இருந்தாலும் தாங்கிக் கொள்ளுகிறீர்கள் படுக்கும் வசதி வீட்டில் இருப்பது போல் இல்லை என்றாலும் பொறுத்து கொள்கிறீர்கள் ப்ரோக்ராம்ஸ் விஷயமானி கூட்டங்களில் டைட்டாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள் நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் அதனால இந்த வசனம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் பெரிய அதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் பாருங்கள் கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி அதாவது கர்த்தர் கர்த்தரை நோக்கி என்ன சொல்கிறார் பிதா இயேசுவை நோக்கி என்ன சொல்கிறார் நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடு வரைக்கும் நீர் என்னுடைய வாழ்வீர் பாசத்தில் உட்கார்ந்திரும் தேர்ஸ் தேர்ஸ் டைம் நீங்க நல்ல காலங்கள் என்று யோசித்து பார்ப்பீர்கள் என்றால் காலங்கள் என்பது விளங்காது கணக்குக்கே தேடாது நமக்கே விளங்காது எல்லாம் கேல்குலேஷன் தான் ஆனால் கர்த்தருக்கு தெரியும் பெரிய மாணவர்களே காலம் நிறைவேறின பொழுது இந்த சங்கீதம் நிறைவேறியது காலம் நிறைவேறிய பொழுது கர்த்தர் கர்த்தர் கர்த்தரை நோக்கி நீர் என் பலது வருஷத்தில் வந்து உட்காரும் எல்லாருமே பெரிய மாணவர்களே எல்லாருமே பெரிய மாணவர்கள் ரொம்ப ஆச்சரியமான ஒரு சங்கீதம் பிரியமானவர்கள இந்த சங்கீதத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் ஒன்று ரெண்டும் சொல்வது என்ன நீங்கள் ரெண்டாவது வசனத்தை ஒன்றாவது வசனத்தை நீங்கள் கூர்ந்து பாருங்கள் ஒன்று ரெண்டு சொல்வது என்ன கர்த்தர் கர்த்தர் இயேசு அதேபோல சத்துரு யுத்தம் அதுபோல ஒரு சங்கோல் நல்ல பொருள் என்ன வேண்டாம் இந்த முதல் ரெண்டு வசனங்களும் கத்தராய இயேசு கிறிஸ்துவை ராஜாதி ராஜா என்று கூறுகின்றது என் இயேசும் உங்கள் இயேசும் நீங்கள் இயேசு என்று சொல்லி சத்த போட்டு சொல்லுகிறீர்களே அந்த இயேசு ராஜாதி ராஜா இன்னொரு முறையில் சொல்ல வேண்டும் என்றால் எவர் லாஸ்டிங் கிங் everlasting king நீங்கள் சரித்திரத்தை பார்ப்பீர்கள் என்றால் நிறைய ராஜாக்கள் இருந்து இருக்கிறார்கள் ஆனால் only one king is very unique king alexander the great மகா அலெக்சாண்டரே போல ஒரு அரசன் இந்த உலகத்திலே எழும்பியதே இல்லை பிரியமானவரே எழும்பியதே இல்லை மகா அலெக்சாண்டர் கலனி என்று சொல்லுவார்கள் கெலனிசம் என்று சொல்வார்கள் கெலோனிசம் என்றால் உலக உலகத்தையே கிரீக் மொழி பேசுவதைத் தவிர வேறு எந்த மொழியும் பேசக்கூடாது ஏனென்றால் கிரேக்க நாடு கிரீக் கல்ச்சரைத் தவிர வேற எந்த கல்ச்சரும் இருக்கக்கூடாது அதைதான் கெலனிசம் அவனுடைய ஹோல் ட்ரீம் ஹெலனிசம் ஹெலனிசம் கிரேட் த கிரேட் அவன் ராஜா ஆனால் அவன் எவர் லாஸ்டிங் ராஜா அல்ல அவன் எத்தனை வயசுல தெரியுமா முப்பத்தி மூன்று எவர் லாஸ்டிங் ஜீசஸ் உங்கள் ஜீசஸ் என்னுடைய ஜீசஸ் நித்திய ராஜா நித்திய ராஜா அவரை பத்தி பேச சில தீர்மானங்களை செய்ய உங்களையும் என்னையும் கூட்டிக் கொண்டு வந்திருக்காருன்னா அதை போல ஆச்சரியம் ஒண்ணுமே இல்லையா நான் ஒரு பத்து நாள் அமெரிக்காவில் பத்து பட்டணங்களுக்கு போயிட்டு ஒரு பத்து நாளுக்கு முன்னாள் தான் வந்திருக்கேன் இன்னும் என்னுடைய பாடி கிளாக் வந்து அந்த டைம்ல தான் ஓடிக்கிட்டு இருக்குது இந்த ஆண்டவர் இந்த பத்து நாட்களும் என் முன்னால காட்டின கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்தா என்னால தாங்க முடியாதயா அன்புள்ளவர் ராஜா இது ராஜா ஐயா கர்த்தாதி கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார அவர் ராஜா ஐயா உங்களுக்கு எதிராக ஒரு சத்துரு என்ற ஒரு மனுஷனோ அல்லது ஒரு பிசாசோ வரவே முடியாதயா அதுதான் அந்த வசனம் பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காங்க ஹாஸ்டல்ல இருக்காங்க என் பிள்ளைக்கு எதுவும் ஆயிருமோ பயப்படாதே உன் பிள்ளையை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் உன் மகனை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் உங்களுக்கு ஒரு வீடு இருக்கு உங்களுக்கு ஒரு சொத்து இருக்கு உங்களுக்கு ஒரு வயல் இருக்கு உங்களுக்கு ஒரு தோட்டம் இருக்கு அந்த கல்லை எவனாவது புரட்டி வைத்துக்கொண்டு கொண்டு உங்க இடத்தை எடுத்து பார்க்கணும் பயப்படாதே அவை இடத்தின் சேர்த்து உங்களுக்கு அவர் கொடுப்பார் அவர் எவர் லாஸ்டிங் கிங் அவர் எவர் லாஸ்டிங் கிங் அவருக்கு எதிராக ஒரு வர முடியாது அந்த ஆண்டவரை இந்த இந்திய தேசத்திலே உள்ள ஒரு கூட்ட கிராமங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சையோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்ன சிஸ்டமேட்டிக்காக இந்த தம்மிமார்கள் இந்த செய்கிறார்கள் இந்த தாடெல்லாம் நீங்கள் உங்கள் பார்த்திருப்பீர்கள் ரொம்ப ஆச்சரியமாக எனக்கு இருக்கின்றது இந்த சிஸ்டம்ஸ் பிரியமானோர்கள என்னுடைய வீட்டிலும் உங்கள் வீட்டிலும் சகலமும் ஒழுங்கும் கரமுமாக நடைபெற வேண்டும் எங்கே ஒழுங்கு இல்லை அங்கே இயசில்லை ஆடலினஸ் ஆடர்லினஸ் இந்த மூன்றை நீங்கள் மறந்துவிடாதீர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு இதை கற்றுக் கொடுங்கள் வீடு எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும் மேஜை எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும் அலுமையராக எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும் ஆடராக இருக்க வேண்டும் குடும்பத்தில் எப்பொழுதும் தெய்வீக பிரசன் இருக்க வேண்டும் கிரைசிஸ் பேஸ்ட் ஆபரேஷன் எப்ப பார்த்தாலும் பிரச்சனை அது இல்லையே அதை காணமே இது இல்லையே இது எங்க போச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை ஓடுற குடும்பங்கள் எத்தனை அதே சமயத்தில் கத்ரா ஏசு கிருத்த ஏற்றுக்கொண்ட குடும்பங்கள் அதிகாலையிலே அவரை தேடும் குடும்பங்கள் கணவனும் மனைவியாக சேர்ந்து ஜெபிக்கும் குடும்பங்கள் சாப்பிடுவதற்கு முன்னாலே ஜெபிக்கும் குடும்பங்கள் எத்தனை ஆசீர்வாதமான குடும்பங்கள் எவ்ரி திங் இஸ் பெர்ஃபெக்ட் அதைத்தான் உங்களை ஆசீர்வதிப்பார் கவலை மட்டும் படக்கூடாது சாயங்காலமும் நான் சொன்னேன் உங்களுக்கு ஒரு எவர் லாஸ்டிங் ராஜா எனக்கு ஒரு எவர் லாஸ்டிங் ராஜா மற்ற ராஜாக்கள் அல்ல அவர் ஒரு எவர் லாஸ்டிங் கிங் அவரை பற்றி நான் சொல்வதற்கு எனக்கு ஒரு ரீசன் உண்டு அந்த ரீசன் என்னவென்றால் என்னால் ஜெயிக்க முடியாத ஒரு சத்துருவை நான் ஜெயிக்கத்தக்கதாக எனக்கு உதவி செய்தார் இல்லாவிட்டால் என்னால் பிசாசை ஜெயிக்க முடியுமா என்னால் முடியாது அடிக்கடி நான் இந்த உதாரணத்தை சொல்லுவேன் ஒரு தாக்கும் தாக்கும் ஒரு பையன் இருந்தான் அந்த பையனுக்கு ஒரு எட்டு வயது ஒன்பது வயதான இருக்கும் அந்த பையன் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இருக்கவே மாட்டான் ஒன்பது மணிக்கு பள்ளிக்கூடம் என்றால் எட்டரை மணிக்கே யூனிஃபார்ம்ல இருப்பான் நல்ல பையன் நல்லதாக படிக்கும் பையன் ஆனால் அந்த பையன் ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் நாலு ஐந்து நாள் அப்படி என்று சொல்லி ஒரு வாரம் போல அவன் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் வீட்டில் உட்கார்ந்து விட்டான் தாயும் தகுப்புன்னு நினைத்தார்கள் இவனுக்கு சோகம் இல்லையோ பள்ளிக்கூடத்துல லீவோ அவர்களுக்கு ரொம்ப விவரம் தெரியாது பள்ளிக்கூடங்களை பற்றி ஒரு நாள் தகப்பன்னு கேட்டார் ஏடா நீ தினமும் பள்ளிக்கூடத்துக்கு நல்ல சந்தோஷத்தோட சீக்கிரமா போவியே ஏன் இப்ப வீட்டில் உட்கார்ந்துருக்கப்பா அப்பா உங்கள்கிட்ட சொல்லணும்னு நான் நினைச்சேன் இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகும் எல்லாம் அங்க ஒரு மனுஷன் இருக்கான்ப்பா அவர் ரொம்ப வளர்ந்தவனா இருக்கான்ப்பா எதுக்குன்னு தெரியலப்பா என்ன அந்த முக்குக்கு வந்த உடனே அடிக்கலாம் பாப்பன்னு சொன்னா இதை ஆண்ட முதல்ல சொல்லக்கூடாதா நீ பள்ளிக்கூடத்துக்கு கட்டத்துக்கு போகும்போது ஒன்னே ஒருத்தேன் ஒரு இடத்துல உட்காந்து ஒன்னே ஒருத்தேன் கரெக்டா நீ வர்ற நேரத்தை பார்த்து அந்த முக்கு நீ திரும்பும் போது உன்னை அடிக்காணி என்று சொல்லக்கூடாதா பயப்படாதப்பா நீ ஏன் பிள்ளாப்பா நாளைக்கு நீ பள்ளிக்கூடத்துக்கு புறப்படப்பா நான் உன் முன்னால போறேன் நீ ஏன் என் வா அவன் எங்க இருக்கானு நீ எனக்கு சொல்ல நான் அவனை அடிக்க சந்தோஷத்தோட பரப்பட்டான் மகிழ்ச்சியோட பரப்பட்டான் பயெல்லாம் எடுத்துக்கிட்டான் அப்பா முன்னால போறாரு அப்பா அப்படியே போங்க அப்பா அப்படியே போங்க அப்பா அந்த முக்கள் இருப்பான் இருந்தா அப்பாவை பார்த்தா ஓடி போய் விட்டான் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் எத்தனை தடியங்கள் வந்தாலும் ஓடி போவான் இதைத்தான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் பயப்படாதே சிறுமந்தையே தேசத்தை கர்த்தர் உன் கையில் கொடுக்க சித்தமா இருக்கிறார் மகளே பயப்படாதே அம்மா புருஷன் குடிகாரனா இருக்கலாம் நீ சாய்ந்திரன் எப்படி வர போறாரோ என்ன பேச போறாரோ எப்படி என்னை எத்த போறாரோ என்னை அடிக்க போறாரோ இவ்வளவுதான் அதிசயங்களை செய்யும் கர்த்தர் நீ கர்த்தரை பற்றி கொள்ள அவ்வளவு அற்புதமானவர் ஏனென்றால் என்னால் சமாளிக்க முடியாத ஒரு புருஷனை நான் பெற்றிருக்கிறேன் என்னால் சந்திக்க முடியாத ஒரு பிசாசை நான் பெற்றிருக்கிறேன் எப்படி நான் சந்திப்பேன் முழங்கால் முட்டு தேய்ந்தால் குடும்பம் வாழும் முட்டு தேவையில்லை என்றால் ஜாவிக்குரிய ஜீவமும் வறண்டு போகும் குடும்பமும் வறண்டு போகும் ஆத்மாவும் வறண்டு போகும் எல்லாம் வறண்டு போகும் பிரியமானவர்களே ஏன் நான் பின்பற்ற வாஞ்சிக்கிறேன் என்னால் முடியாத ஒரு சண்டியனை என்னால் முடியாத ஒரு அயோக்கியனை என்னால் சந்திக்க முடியாத ஒரு சத்துருவை சந்திக்க எனக்கு எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் தேவையா உங்களுக்கு தேவையா எனக்கு மூணு பிள்ளைகளும் இருக்காங்க மூணு பிள்ளைகளுக்கும் தேவை எனக்கு ஐந்து பேர பிள்ளைகள் இருக்காங்க ஐந்து பேருக்கும் தேவை உங்களுக்கு எத்தனை ஜெனரேஷன் அவர் ஜெனரேஷன் நீட்ஸ் ஒன்லி ஜீசஸ் நீட் என் சத்துரு யாரு மத்தியோ பதிமூன்று முப்பத்தி yesu வாங்க nalla vidai பிரதையை விதைக்கிறவன் மனுஷகுமாரன் அப்படின்னா நம்ம யாரு யாருக்கு சொந்தமானவங்க மணிஷகுமாரனுக்கு சொந்தமானவர்கள் மனுஷகுமாரின்னு ஆண்டு ஏன்னு சொல்றாரு அவர் தாபிதீன் குமாரனாக இருந்ததுனால தேவகுமாரன்னு ஏன் சொல்றாரு அவர் பரிசுத்த கண்ணிமரியாதைய வாயத்துல அவர் பரிசுத்த ஆவியானவரால தேவகுமாரனாக பிறந்ததுனால இவ்வளவுதான் வேற ஒண்ணுமே இல்லை மனுஷகுமாரன்னு இயேசு தன்னை குறித்து சொன்னாரு மனுஷகுமாரன் யூதர்கள் அவர் சொல்லவே இல்லை நீ தேவ குமாரன் என்று தான் கேட்டாங்க அதனால நீங்க என்ன புரிஞ்சு கொடுங்க மனுஷகுமாரன் அவர் சொல்றாரு மனிஷகுமாரன் இருந்தால் ஏசோ தேவகுமாரன் என்றால் ஏசோ நல்லா பாருங்க முப்பத்தி ஏழு இயேசு பிரேத்த நல்ல விதை விதைக்கிறவன் மனிஷகுமாரன் சகோதரரே நீங்களய்யா என் சகோதரியை நீங்கள் அம்மா நல்ல விதை விதைக்கிறவர்கள் நிலம் உலகம் நான் சொன்னேன் உலகம் என்றால் மக்கள் ரா நிலம் கிராமங்களா அந்த கிராமங்கள் நல்ல விதை ராஜ்ஜியத்தின் புத்திரர்கள் ராஜ்ஜியத்தின் புத்திரர்கள் கலைகள் பொல்லாங்கனுடைய புத்திரர்கள் உலகம் ரெண்டும் நீ நல்லா உலகத்தை ரெண்டாக டிவைட் பண்ணிட்டு அந்த உலகம் எப்பொழுது ரெண்டாக டிவைட் பண்ணப்பட்டது உலகம் எப்பொழுது ரெண்டாக டிவைட் பண்ணப்பட்டது கிமு கிறிஸ்துக்குமும் கிபி கிறிஸ்துக்கு பின் ஓடி ஓல்ட் செமெண்ட் யங் டி நைன் நியூ டெஸ்டமெண்ட் வேர்ல்டு அப்போ சில ரெண்டு சர்ச்

என் மனசுக்குள்ள இயேசு வந்தாரு அது போல உங்களுக்கு ஒவ்வொரு நாள் இருந்திருக்கும் அது வரைக்கும் நாம அப்படித்தான் இருந்தோம் நாம அப்படித்தானே இருந்தோம் அவர் நம்ம கண்ண கிருமியா திறந்தாரு பொல்லாங்களுக்கு கிடந்தோம் பொல்லாங்களுக்கு கிடக்கும் வரைக்கும் உலக மக்கள் எப்பொழுது நாம் தேவனுடைய மக்களாக நாம் மாறுகிறோம் நாம் இயேசு மக்கள் வரும் பொழுது தட் இஸ்மெண்ட் அதனால நீங்கள் பைபிளை நீங்கள் நன்றாக பார்க்கும் பொழுது வேதத்தை நீங்கள் நன்றாக அறியும் பொழுது நான் நேற்று உங்க சொன்னேன் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நான் என் பையில் ஒரு புதிய ஏற்பாட்டை வச்சுருப்பேன் எப்போவும் இப்படி சின்ன புதிய ஏற்பாடு உங்கள் பையில் எப்போவும் இருக்கணும் நீங்கள் இந்த பைபிள் சொசைட்டியில் நீங்கள் வாங்கலாம் சும்மா இருக்கும் பொழுதெல்லாம் திறந்து வாசிக்க ஆரம்பிச்சிடணும் லேப்டாப்பில் நீங்கள் பைபிள் வச்சுக்கிடலாம் உங்களுடைய மொபைல் ஃபோனில் நீங்கள் வச்சுக்கிடலாம் இப்படி தூக்கிட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை எனக்கு இந்த பைபிள் அப்படி வாசிக்கணும்னு விருப்பம் இருக்கிறதுனால நான் வச்சுருக்கேன் ஆனால் உங்க கண்ணுல எப்பொழுதும் பைபிள் பட்டுக்கிட்டே இருக்கணும் வசனம் பட்டுக்கிட்டே இருக்கணும் இருக்கு போய்கிட்டே இருக்கணும் ரொம்ப சிம்பிள் திங் நான் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படி நாம் இந்த உலகத்துல இருக்கும் பொழுதே நாம் சபைக்குள் இருக்கிறோம் நேற்று நான் சொன்னேன் சபை என்றால் விசுவாசிகள் அப்படி நாம் இருக்கும் பொழுது என்ன வருது பாருங்க அடுத்த வசனத்தை பாருங்க அவைகளை விதைக்கிற சத் விதைக்கிற சத்துரு யார் விசாஷம் உபாகமம் இருபத்தி ஒன்பதுக்கு வாங்க இதெல்லாம் நீங்கள் அண்டர்லேம் வச்சுக்கோங்க நான் இதை ரொம்ப அடிக்கடி நினைப்பேன் ஏன்னா பைபிளில் நிறைய நமக்கு விளங்காத பார்த்துக்கிடுங்க அதனால நம்ம பைபிளில் நம்ம விலங்குலைன்னு சொல்லக்கூடாது நாம் அந்த இருபத்தொம்போது இருபத்தொம்போது எதாவது எடுத்துக்கிட்டிங்களா மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள் வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் எல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்று நிற்கவும் உரியவைகள் அதனால நம்ம பைபிள கொஸ்டின் பண்ணவே கூடாது கர்த்தர் நமக்கு என்னது அவசியமோ அதை கிளியராக சொல்லிட்டார் மேன் இஸ் எ சின்னர் ஹீ நீட்ஸ் எ சேவியர் தி சேவியர் ரிச்சீஸ் அஸ் க்ரைஸ்ட் சிப்போ திஸ் இஸ் த ரெவலேஷன் ஆஃப் மேத்யூம் மார்க் லூக் ஜான்

வட் ஐ ஆன் சார் யூ வில் கே வாட் ஆன் சார் ஐ வெல் கே கொஸ்டின் மை பிரதர்ஸ் மை கொஸ்டின் பண்ணுறவங்ககிட்ட ரிலேட் பண்ணாதீங்க நான் ரிலேட் பண்ணுறதே கிடையாது அவள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி அவன் பைபிளில் கொஸ்டின் பண்ணுறான்னா ஐ டெலிபரேட்ல எக்னோரி எம் ஐ டோன்ட் வாட் காவ் எனி ரிலேஷன்ஷிப் இது கே அவன் அவள் பெரிய ஆளாக இருந்தாலும் சரி எவ்வளோ பெரிய பணக்கார இருந்தாலும் சரி ஆண்டவர் இருதயத்திலே கிடையாது என்கிட்ட ஒரு பிரதர் வந்து ஒரு ஒரு மனுஷன் வந்து என்கிட்ட சொல்கிறான் அண்ணே நான் வந்து லாட்ரி டிக்கெட் வாங்கியிருக்கேன் எனக்காக ஜவம் பண்ணுங்க எனக்கு இவ்வளோ லட்சம் கிடைச்சா இவ்வளோ லட்சத்தை நான் உங்களுக்கு ஊழியத்துக்கு கொடுப்பேன் உங்களுக்கு லாட்ரி டிக்கெட்டு வேண்டாம் ஒரு லட்சமும் வேண்டாம் கட் பண்ணணும் நீங்கள் செய்து கட் பண்ணணும் அனாவசியமான மொபைல் வந்தால் கட் பண்ணணும் அனாவசியமான எஸ்எம்எஸ் இருந்தால் கட் பண்ணணும் அனாவசியமான இமெயில் கட் பண்ணணும் ஓபன் பண்ணாதீங்க எத்தனை பயங்கரமான இமெயில்கள் உங்களுக்கு வரும் இன்டர்நெட் உலகம் எப்படி போயிட்டு இருக்குது பி கேர்போ சாத்தான் சத்துரு களைகளை விதைக்கிறான் எப்படி உங்க மனசுல விதைப்பா எப்படி என் மனசுல விதைப்பா சொல்லவே முடியாது என்று விதைப்பா சொல்லவே முடியாது ஆகினாலே தான் நிற்கிறேன் என்று சொல்லுகிற எவனும் விழுந்து விடாதபடிக்கு ஜாக்கிரையாக இருக்க கடவன் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கர்த்தரை சேவிக்க வேண்டும் நேற்று சாப்பிட்டு சாப்பாடு இன்னைக்கு செமிச்சிரும் இன்னைக்கு புது சாப்பாடு தேவை அது போல நேற்று கால நான் ரெண்டு மணி நேரம் ஜபம் பண்ணிட்டேன் இன்னைக்கு வேண்டாம்னு சொல்ல முடியாது நேற்று ஜபம் ஜபம் சத்துரு பிசாசு அவன் களையை விரைக்கிறான் அவனை பாதபடியாக்க வேண்டும் என்னால முடியாதப்பா உங்களால முடியாது அவனை பாதபடி ஆக்கி போட்ட அந்த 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 அவருக்கு கொடுத்த வாக்கியம் அறுபத்தி ஆறு ஒண்ணு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் திறக்க வேண்டாம் வானம் எனக்கு பூமி எனக்கு பாதபடி பொருள் என்ன தெரியுமா பிசாசு என் காலுக்கு கீழே என்ன அருமையான தெரியுமா நோட் பண்ணிச்சுக்கோங்க வேண்டாம் அறுபத்தி ஆறு ஏசாய அறுபத்தி ஆறு ஒன்று ஒரு பெரிய இந்த வசனத்தினுடைய நிறைவேறுதலுக்கு கர்த்தர் கர்த்தரை நோக்கி நான் பாதபடியாக்கி போடுற வரைக்கும் நீர் நீர் என் வலது பர்ஷத்தரை உட்காரும் பாருங்கள் உட்கார பாதபடியாக்கி போட்டார் இயேசு கிறிஸ்துக்கு பாதபடியாக்கி போடப்பட்ட அந்த சத்துரு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் யாரோ அவரை உத்தமமாக ரோமர் எடுத்துக்கொள்ளுங்கள் அதிகாரம் இருபதாவது சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார் நம்முடைய கத்ராசு கண்டு கிருபை மாத்திரவங்களோடு கூட இருப்பதாக ஆமை